ஐயோ, உனக்கு தான் வெயிட்டிங்க. சீக்கிரம் பண்ணு வா. ஐயோ, அதே ஒரு விட்டோட இருக்குது.
ஏய்,
என்ன பாப்பா பருப்பை எதுக்கு கும்பிட்டா?
நான் நான் கோமட்டானி தேங்காய் உடச்சு வை. இங்க வா. ஏண்டா வயசாகி போன நேரத்துல எனக்கு தான் ஆள் இல்லை, ஏதோ தம்பி பையனை வளர்த்து ஆளாகணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஆட்டு பத்து ஆட்டை ஓட்டி போய் மலையில லோல் போட்டு கிடக்குறேன்.
கஷ்டம் ப்ரோ, நான் இந்த மாதிரிலாம் இது பண்ணணும்.
ஆடு நிக்க மாட்டுது. வீட்டு போய் கஞ்சி எடுத்துன்னு வருதுன்னா எங்கடா ஊரை சுத்திட்டு நேத்திக்கு வரேன்.
பாருங்க, எவ்வளோ கஷ்டம் இதெல்லாம்.
எனக்கு எப்ப நீ கல்யாணம் பண்ண போற?
நான் என்ன கேட்கறேன், அவன் என்ன கேட்கறான் பாரு.
நாளைக்கே பண்ருவோம்
வயசா நேரத்துல சாப்பாடு இல்லைன்னு கேட்டா கல்யாணம் கல்யாணம் ஒண்ணு உனக்கு.
என்னை விட சின்ன பத்தியில கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
ப்ரோ.
ஓ, இதுக்குதான் ஊர்ல போய் வீடு வீடா சுத்தி பசங்களோட பேசிட்டு வரியா? டேய், தம்பி புள்ளையா இருந்தாலும் ஒரு புள்ளையாச்சும் அவனுக்கு கல்யாணம் பண்ண தான் ஆசை இருக்குது. எங்க எங்கேயோ பொண்ணு பாக்குறேன், பொண்ணு கிடைக்கல. அதை விட கொடுமை என்னன்னா காலம் மாறி போச்சு, பைசா கிடையாது. இப்பெல்லாம் நூறு இரநூறுல கல்யாணம், லட்சக்கணக்கில் கல்யாணம் ஆகணும். அதனால என்ன பண்றது, நேரங்காலம் வரும், கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்றேன்.
இதுதான் சொல்லிக்கிறேன். நானும் வரேன்னா நீ அந்த முனிமா கை வச்சுங்கிற நீ.
ஏய், ஏன்டா தப்பா எடை போடுற? ஆட்டு கடை மடக்கிற, ஆட்டு சாணி அந்த பொம்பளை எடுத்து போச்சு, மூணு வண்டி சாணி எடுத்து போச்சு, சாணிக்கு பணம் கொடுக்கல, அந்த துட்டு குடும்பமா பையனுக்கு ஏன்னா ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு நடையா நடந்து கிடக்குறேன். அது வேற ஒண்ணும் கிடையாது.
அந்த பையனை என்கிட்ட சொன்ன நீ அந்த கை ஊத்து ஊத்து ஊத்துல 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 எதுக்கு தந்து பாத்திரம் சொல்ல?
ஏய், வயசான கட்டடா ஆட்சி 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 சாவடிச்சு போட்டுடுறான். பணம் கேட்கறது வீட்டுல கேட்கறத நடு ரோட்ல கேட்பாங்க. ஏதோ எதிர் வீட்டு பையன் பக்கத்து வீட்டு பையன் சொல்லுதுன்னு கேட்கறியே, அதுக்குதான் கூட கூடாத.
எனக்கு கல்யாணம் பண்ணி வைய என்ன
என்னது
பங்காளி, டேய் பங்காளி, நான் பங்காளின்றா மச்சான்றான் பாருப்பா.
மிச்சா
ஏய், எனக்கு தெரியுதா இல்லையா?
எப்படியோ வளர்த்துட்டேன்.
சூப்பரா என் புள்ள தனியா
நீ நானும் மூணாவதுல ஒன்னா படிச்சுமே, அதே சுப்ராயம் மூலதான்.
ஆண்டா அவன்கிட்ட குழந்தை வந்துடுறீங்க.
ஏ சின்ன குழந்தையில இருந்தா இப்ப எனக்கு கல்யாணம் ஆகி என் பொண்ணு ஆறாவது படிக்குது.
ம் ஆ ஆ
உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையாடா ராஜா?
பாத்தியா?
இப்பதான் புண்ணு பாக்குறாரு.
பொண்ணு பாபாய், பொண்ணு பார்க்கலாம்.
பொண்ணு இப்பதான் பாக்குறாரா? அப்ப நீ இன்னும் கல்யாணம் ஆகலையா?
இல்லைன்னா ஆகும் போது ஆகும்.
அப்ப கத்திரிக்காய் முத்தல பழகுது. டேய் இங்க வா, உங்க பெரியப்ப உனக்கு சத்தியமா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான்.
ஆ பாத்தியாப்பா, வரம் போறவங்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போறேன், அடிச்சு நம்ம தான் கிடக்கும்.
நான் பண்ணி வைக்கிறேன் பங்காளி, நான் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம்.
அதான் மிச்சம் ஒரு பிரிண்ட்னா அதான் பிரிண்ட்.
வா, என் ஃப்ரெண்டு எவ்வளவு நாள் சும்மா இருப்பான், நான் பண்ணி வைக்கிறேன்.
ஆ
உனக்கு என்ன கல்யாணம் தெரியுமா?
ஆ ஆ
ஒரே கல்யாணம், எரமட்ட கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். பெரியப்பா கிட்ட போய் சொல்லு.
பரிப்பா என் நம்ப என் நம்ப வந்துக்கிறான்.
நம்பவா நண்பனா?
நண்ப நண்ப
ம் அவன் சொல்ற எனக்கு என் மூட்டை கல்யாணம் மாமா அது என்ன
என்ன என்ன தலையெழுத்தா போச்சு. இந்த புள்ளிய வாழ்த்து எந்த பொண்ணுடா இந்த காலத்துல உன்னை கட்டிக்கோ.
எரமட்ட கல்யாணம் சரியா இருக்கும்.
அவன் சொல் ஐயோ அவன் சொல்றது உனக்கு புரியுதா?
என்ன
ஏறமட்ட கல்யாணம்னா செத்துட்டாங்கன்னா சுடுகாட்டு வச்சு கொளுத்துறாங்களே அந்த இறம்
ஆ
பெரியப்பா ஓகே சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ ஐயோ
கிளம்புப்பா. திமிரு புத்து வந்தா நீ சுடுகாட்டுல கொளுத்துறாங்க.
ஐயோ
அந்த அந்த கல்யாணமா
ஐயோ
ஓடு
ஊசிடுவேன்.
ஓடு.
எப்பா
வந்தமா வேலையை பார்த்துட்டு போனோமா இல்லாத கூட்டாண்டு வந்து கலனி கொடுத்துட்டு என்ன ஓத
ஐயோ ஐயோ,
ஏய் நண்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வந்தா நான் அடிக்கிறேன்.
வாங்கி வைக்கிறான்.
டேய்
ஏய் உன் கல்யாணம் வேணாம், நீ கிளம்பு பேசிட்டு. ஏய்
டேய்
நான் சொல்லி விடுவேன். பருப்பா ஆ
நைனா ஊர் பேச்செல்லாம் கேட்காத, ஊர் பசங்களும் கூடாத.
சரிதான்.
நான் வந்து நான் பத்து ஆடு இருக்குது, அது வியாபாரத்துக்கு விற்கலான்னு பார்த்தா வேலை போகல.
ஆ ஆ
அதை விற்று பணத்தை கொண்டாந்து வச்சு எங்கன்னா கடன் உடனே வாங்கி உனக்கு கண்டிப்பாக பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன். நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கிறது என் உசுறு போகிறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நான் போய் சேர்ந்துடுறேன்.
நீ எப்ப சாவ போற? எனக்கு நீ சாவ கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறேன்.
குழந்தை அழுவுற சத்தம் கேட்குது.
அது அது குள்ளறிய கத்துறாரு.
கொள்ளறியாதா?
ம்
இல்லை குழந்தையா வேற ஆளா எதுன்னே டேய், குழந்தைக்கும் கொள்ள நரிக்கும் மனுஷாளுக்கும் வித்தியாசம் தெரியாதே.
என்ன
ஏதோ பொம்பளை குரல் மாதிரி கேட்குது. நம்ம வந்து மலையில ஆட்டை மேய்ச்சி கிடக்குறோம், மலை பக்கமாக போகிற மாதிரி தெரியுது. ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ கல்யாணத்தை பற்றி பேசியிருந்தேன், ஆபத்துக்கு பாவம் இல்லை, யாரு போறாங்கன்னு தெரியல, என்ன அதுன்னு கிட்ட போய் விசாரிச்சு.
எதுக்கு ஆகும் பொம்பளைனா அப்படி அழிவீங்க? அந்த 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 பொம்பளை எங்கன்னா போட்ட பொம்பளைக்கு என்ன சொல்லு?
டேய், போற பொம்பளை போயிட்டுனா பரவாயில்லையே, ஐயோ அம்மா அப்பான்னும் போது அது ஆபத்துல இருக்கிற மாதிரி தெரியுதுடா. கண்ணெதிர பாக்குறது விட்டுட்டு போக கூடாது. ஒரு உயிர்
நாளைக்கு அந்த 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 என்ன ஒரு ஆபத்து நம்ம வீட்டுல போலீஸ் கிழிச்சு வர சொன்னா கேளு.
ஐயோ எங்கெங்கயோ போய் திரும்புறான் இவன். போலீஸ் வந்து என்ன பண்ண போகுது, என்ன உயிரா போக போகுது.
ஏ பங்காளி, போல்ஸ் வேணாடா, மானிட்டர் வாங்கி சாப்பிடலாம்.
ஒரு மாதிரி
ஏய்
போல்ஸ் வேணா, அது ரேட் அதிகம். மானிட்டர்
போடா.
வெளியே வரக்கூடாதுன்றாப்புல.
இந்த மாதிரி ஆபத்து பாவம் இல்லை, ஏதோ பொம்பளை போடுற மாதிரி கேக்குது, என்ன ஏதுன்னு பார்த்து காப்பாத்தோம். நீ ஏன் பயப்படுற? உனக்கு கல்யாணம் நிச்சயம் உண்டு, அந்த பொம்பளையும் காப்பா. யாருன்னு தெரியல, போய் பார்க்கலாமா?
அது என்னவாப்பா எனக்கு என்ன வந்தது? என்ன?
எந்தன் மன கோயில் சிலையாக அமைந்தாயம்மா, மனதோடு மலராக கலந்தாயம்மா.
எங்கள் மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மனதோடு மலராக வளர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
அவரு வந்து
கனவென்னும் தேறி ஏறி பறந்தாயம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக
கலந்தாளம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
கூப்பிட கூப்பிட போய்க்கினே இருக்கிறாங்க. அழுது குறை கேக்குது, ஆள் யாருன்னு தெரியல. ஐயா உன் கண்ணுக்கு தெரிஞ்சா பாரு.
அது எங்கன்னா போறி எங்கன்னா தவறு ஊனுக்குன்னா
டேய் வாடா, ஏதோ பார்க்கும் போதே பரிதம் பாவமா இல்லை.
என்னடா உங்களுக்கு வார்த்தை
மனுஷன் தானே, நம்மள மாதிரி மனுஷால் தானே.
அந்த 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 பொம்பளை சத்தா ஆம்பளைன்னா எப்படி நான் உங்களுக்கு வந்தது?
செத்தா என்ன உயிர்ந்தா என்ன, நம்ம கூட சாகும் போது ஒருத்தரை காப்பாற்ற மாட்டாங்க.
அது என்னவோ போ, ஏதோ ஒரு ஆபத்து வரணும். அப்புறம் உனக்கு உடம்பு தோல் பிஞ்சுக்கிட்டு பாரு.
வா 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 வா, ஒவ்வொரு ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி தெரியுது. வாடா டேய் பேசாத, வாடா வாடா வாடா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மலராதம்மா,
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சரிகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர்
மலராதம்மா.
கனவான அவள் மாறி திரும்பாதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா, காற்றோடி அவள் மானம் பறந்தேதம்மா.
ஆ
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
இந்த நிறைவான கற்பனையோடு இந்த காலகத்தில் எப்படி நான் வாழப்போகிறேன் அழுது கொண்டிருக்கின்றேனே. இந்த உலகத்தில் இப்பேற்பட்ட அவமானத்தை தாங்கி எதற்காக இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டும்? இனிமேல் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பதே பாவமா? செய்யாத தவறுக்காக என் மீது வீண் பழியை சுமத்தி நாட்டை விட்டு துரத்தி இந்த பாவி ஒவ்வொரு நாளும் போட்டு வேதனையை பார்த்தீர்களா? இனிமேல் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க போவது கிடையாதம்மா. இதை இருக்கிற மலை மீது ஏறி என்னுடைய உயிரை வலித்துக் கொள்ளப் போகிறேன். ஆண்டவா, ஐயா ஐயா, என்ன விடுங்க ஐயா, நான் சாக போறேன், விடுங்க ஐயா, நான் சாக போறேன், விடுங்க ஐயா, நான் சாக போறேன், விடுங்க, நான் சாக போறேன், விடுங்க.
அது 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 சாவு போற சாவு போறேன்னு அது குச்சி நீ எனக்கு சாவு ஊரு அது வயிறு வீங்கி போய்தான் சாவு போற.
அம்மா அட பாவி, அச்சு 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 ஒரு கண்ணு நொல்லையா போச்சுடா.
அது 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 அது
டேய் பாரு, அந்த பொம்பளை பாரு, பரிதாபமா இருக்குதுடா.
அது வயிறு வீங்கி போய் சாவு போற உனக்குன்னா
ஐயோ, உனக்கு கல்யாணம் ஒரு கேடு, வயிறு வீங்க போய்.
வை
டேய், அது மாசமா இருக்குதுடா.
மோசம் போயிடுச்சா?
ஐயோ, கர்ப்பமா இருக்குதுடா.
கருப்பு கொன்னியா
டேய் அட கமலாட்டி, அது முழுவா மக்குதுடா.
ஐயோ
நம்ம ஏழு தண்ணி ரயில் மூணு விட்ட
டேய் டேய் டேய், குழந்தை பிறகு போதுடா, புள்ள பிறகு போதுடா, புள்ள
உள்ள பொண்ண புடிங்க போட்டு.
எப்பா புள்ள பிறகு போடுதா.
என்னடா இது கெவுல் நாத்தா மிளகா நாத்தா நான் புடிங்க போறதுக்கு
அது என்னவோ அது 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 எனக்கு உத்துரு நான் தாவ போறேன். எனக்கு ஏதோ வம்புல வரப்போறீங்க நீங்க என்ன வந்துரு.
வரப்போறீங்க.
வம்பல வர போதா நான் வர போறிக்கான்னு தெரியல. அம்மா, ஏதோ குரல் கேட்டு ஓடி வந்தேன். நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிற, சாவ போறன்ற முகத்தை பார்த்தா சோகமா இருக்குது. நீ யாரு, என்ன சமாச்சாரம் தெரியல. ஏமா உனக்கு இந்த நிலைமை?
ஐயா, நான் சாகும் நேரத்தில் வந்து என்னை தடுத்து நிறுத்தி எதற்காக சாக போறேன்னு கேட்கிறீங்களே ஐயா.
அம்மா அம்மா,
தாய் தகப்ப இல்லாத பெண்ணையா நானு இந்த பாவி உலகத்தில் பிறந்து ஒவ்வொரு நாளும் நான் படு வேதனை கொஞ்சம் அல்ல நஞ்சமல்ல ஐயா.
ஐயோ பாவம், என்னம்மா பண்றது?
ஐயா இத பாருங்க.
அம்மா
ஆமா, நானும் வந்ததை பாக்குறேன்.
ஆ ஆ
நான் சாகும்போது என்னை தடுத்து நிறுத்தினீங்க.
ஆமாம்மா.
ஆனா அவர் யாருங்க உன்னை போட்டு போட்டு அடிக்கிறாரு?
ஆ
யாருங்க அவரு?
அது என் தம்பி புள்ள, ஏதோ அண்ணன் செத்துட்டாவில ஒரே ஒரு புள்ளை எடுத்து வளர்க்குறேன். சரி, என் புள்ள அடிச்சானா என் தம்பி புள்ள அடிச்சானா அது ஏதோ கோவத்துல அடிக்குது, நமக்கு ஏன் வம்புன்னு சொல்லிட்டு. அறியாத வயசுலயே அவனுக்கெல்லாம் அனுபவம் கிடையாது. அதான் ஒண்ணுமே தெரியாது, ரெண்டாம் கட்டம் மாதிரி உட்காந்து கிடக்குது.
அடடி, உன்னுடைய தம்பி மகனா?
ஆ ஆ
ஐயா இத பாருங்க, அவரை பார்த்தா நல்ல ஒரு போல் தெரியுது.
நல்லவன் தான், வெகுளித்தனமான என்ன பேசுறது தெரியாது, உள்ளத்துல இருக்கிறத வெளியே அப்படியே கொட்டிடுவான். ரொம்ப தங்கமானவன்.
அப்படியா ஐயா? எனக்கும் யாருமே உற்றார் கிடையாது ஐயா.
ஆமா சொல்லிட்டேன்,
அண்ணன் தம்பி யாருமே கிடையாது.
நீ சொன்னதான்.
அது என்னவோ தெரியல, இவரை பார்த்த உடனே எனக்கு பாசம் அதிகமா இருக்குங்க.
ஆ
நான் போயிட்டு அவருக்கு ஒரு வார்த்தை பேசலாமா?
ஆ பேசுமா, பேசு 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 பேசு.
என்கிட்ட பேசுவாரா?
ஆ போய் முட்டிக்க பல்லு பொத்துக்கு போகுது.
அடே தம்பி,
ஆ மதிப்பா அந்த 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 பொம்பளை வந்து என்னை தூங்கி தூங்கி
இல்லை உன்னை பார்த்ததுமே பாசமா இருக்குதான் தம்பின்னு கூப்பிடுது.
எனக்கு பொம்பளை பிடிக்காது தெரியல உனக்கு.
அப்ப கல்யாணம் பண்ண ஒண்ணுன்ற
அது அது இந்த பொம்பளை என்ன வந்து என்னத்து கூப்பிட்டா?
ஐயோ பாசத்துல கூப்பிடுது, முன்ன பின்ன பா பார்க்கல.
டேய், பொம்பளை பிடிக்காதுன்னு சொல்ற, எப்படி கல்யாணம் பண்ணிக்குவியா?
அது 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 பொண்ணு.
அடியோடு போட்டு.
இது அறியாத பொண்ணா? ஓஹோ,
தம்பி
ஐயோ, என்ன சொல்ல, என்ன என்ன சொல்லு,
சொல்லவா? என்னது
என்ன சொல்லு, என்ன
புரியலையே.
என்ன சொல்லுன்னு சொல்றேன், என்ன சமாச்சாரம் சொல்லு.
அப்படியா? அம்மா இத பாரு, ஏன் என்னை பார்த்தா உனக்கு பிடிக்கலையா?
கூச்சு வாங்கிருப்போ
ஆ எப்பா இன்னைக்கு தானே சிரிச்சு நான் பார்த்தேன்.
பெண்கள் என்பது உனக்கு பிடிக்காதா?
எனக்கு பிடிக்காது.
ஐ பிடிக்காது.
இந்த இந்த நடைக்கு பொண்ணு கிடைக்கல, எங்கன்னா பாருங்களாமா.
சரி, நானே வந்ததை பாக்குறேன். இதுல இவ்வளவு நேரம் ஆச்சு, உன்னை பேரை கேட்க மறந்துட்டேன்டா.
அந்த நடைக்கே இங்க இருக்கிற பொண்ணுங்களா வீந்துட்டாங்க
சரி சரி. அம்மா ராஜா, டேய் உன்னுடைய பேரு என்னப்பா?
பாருங்க, எல்லாம் பிளாட் ஆயிட்டாங்க பாருங்க அந்த நடையை பார்த்துதான்.
என் என் பேர அடுட்டு உமாடு.
கொஞ்ச நேரத்துல
என்ன பேரு?
ஊர் பத்திலாம் சொல்லானுங்க, அடுட்டு உமாடு.
ஐயோ
அஜித் குமார், அஜித் குமார்.
அடடி, இந்த
ஆமா
அஜித் குமாருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க
சினிமாவில் நடிக்கிறார் அஜித் குமார்.
அது எனக்கு தெரியாது.
கர்ண கர்ணையா வெட்டுவான்.
என் பேரு அடுட்டு உமாடு.
எங்க அழகான பேர் தான், இருந்தாலும் பரவாயில்ல, அஜித் குமார் தான்.
நல்ல பேரு.
சரி சரி. ஆமா இத பாருங்க, ஏதோ இந்த ஐயா அப்பா ஐயா ஐயா வலிக்குதியா வலிக்குதியா ஐயா வலிக்குதியா.
ஐயோ பையா பையா இது பள்ளிடா இடுப்பு.
அது சும்மா அந்த பொம்மை என்ன திரும்பி
ஐயோ ஐயோ தாத்தா என்னதான் இது?
அது நல்லா பேசி இருந்துட்டுமே சின்ன கொஞ்சம் பண்ணிட்டாங்க. அது ஓல் ஓல் நாயுது.
ஐயோ டேய்
எல்லாம் தலை ஓட்டு போலிக்குது,
போது போலையா?
டேய்
அதான்
ஓன்னு அழுவுதுன்னு சொல்றா. டேய், ஏன்டா நீ வேற அர்த்த தாந்தமாகற?
டேய் அது கர்ப்பமா இருக்குது, இடுப்பு வலி தாங்கல்றேன்னா நான் என்னடா அதை போய் பண்ண? டேய் முடியலடா, முடியாது.
அடுப்புல வலிக்குதா?
இடுப்பு வலிடா, குழந்தை பிறக்கிற நேரம் பழகுது.
நான் எனக்கு தெரியும்.
டேய் நம்ம குடிச்சிக்கணும்.
நம்மளுக்கு இன்னத்துக்கு பாடுல வம்பு கூட முட்டு வம்பு நம்மளுக்கு என்னத்துக்கு
டேய் சரி ஏதோடா காப்பாத்திட்டோம், இனிமே ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம குடிச்சிக்கிட்டு மாட்டோம்.
குண்டாம். ஐயோ சிரிக்கிறது கொஞ்சம் பார்த்து சிரிங்க, பல்லு விழுந்துற போகுது.
டேய் தேடி வேற இடம் கிடையாதுடா.
யாருக்குறாங்க? எல்லாம் ஏறி வேலைக்கு போயிட்டாங்க.
இங்க வரையும் கேக்குது
யாருக்குறாங்கப்பா?
ஐயோ ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு கண் தெரியாது கேள்வி இருக்குடா, நம்ம ஒண்ணு குடிச்சிட்டு மாதிரி கூப்பிட்டு சொல்லணும்டா, பக்கமாயிட்டு மாடா.
கேக்க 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 கேக்கன்னு. அது என்ன சிரிப்பு அது? வடிவேல் சொல்ற மாதிரி இது சிரிக்கிறது.
அம்மா அம்மா ஆமா ஆமா ஆமா,
ஒரு லட்சணமா சிரிக்கணும்.
ஐயோ.
இவனை மண்ணு காட்டுறதுக்குள்ள நம்ம பிராணம்.